ஏப்ரல் மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 48:1. அற்புதங்கள் செய்கின்றவரே, அதிசயங்கள் செய்கின்றவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், வாழ்த்துகின்றோம், ஆராதிக்கின்றோம், மகிமை செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே தகப்பனே, உன் பாதம் நாங்கள் அமர்ந்து தகப்பனே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்றோம் தகப்பனே. காலைதோறும் தகப்பனே உம் முற்றத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு பாக்கியம் செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, உம்முடைய உயிர் மூச்சை நீர் எங்களுக்கு தந்து தகப்பனே, இந்த புதிய நாளை அப்பா உம்முடைய படைப்புகளை நாங்கள் ஆண்டவரை பார்த்து மகிமைப்படுத்துவதற்கு, அதை போற்றி புகழ்வதற்கும், உம்முடைய அருமைகளை நாங்கள் ஆண்டவரை எடுத்துரைப்பதற்கும் நீர் எங்களை ஆண்டவரை பயன்படுத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் இயேசுவே நீரே எங்களோடு பேச போவதற்காகவும் எங்களோடு நின்று எங்களுடைய எல்லா காரியங்களையும் முன்னின்று நடத்தி கொடுக்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு அப்பா நீர் எங்களை பராமரிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களுடைய வேதனைகள், சோதனைகள் எல்லாவற்றையும் நீர் தாங்குவதற்கு எங்களுக்கு நீர் சக்தியை கொடுப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் பொறுமையோடு உமக்காக காத்திருக்கின்றோம் தகப்பனே. உம்முடைய சன்னிதானத்தில் அமர்வது எவ்வளவு பாக்கியம் தகப்பனே. அப்பா, எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே உம்மை காண்பதற்காக தகப்பனே அப்பா காலைதோறும் இயேசுவே உம்மை தட்டி எழுப்புகின்றார்கள் ஆண்டவரே. அப்படிப்பட்ட மக்களை தகப்பனே நீரே ஆசிர்வதித்து ஆண்டவரே உமக்காக நாங்கள் எப்போதும் வாழுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு என்ன வந்தாலும் தகப்பனே உம்முடைய ஆண்டவரே சித்தமின்றி எதுவும் நடப்பதில்லை தகப்பனே. அப்பா, உமது சித்தத்துக்கு மாறாக நாங்கள் நடக்கக்கூடாது தகப்பனே. ஆண்டவரே, எது வந்தாலும் ஆண்டவரே நாங்கள் தாங்குவதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு மனநிலையை தாரும் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, நீர் செய்த ஆண்டவரே அனைத்து காரியங்களுக்காகவும் நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நீர் எங்களை குறித்து திட்டம் வைத்திருக்கின்றீர். அந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு அப்பா உமோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு அப்பா நீர் எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. அப்பா, உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் ஆண்டவரே யோவான் 15:16 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கின்ற ஆண்டவரே, நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே நாங்கள் ஆண்டவரே உம்மை பார்த்து கூப்பிடுகின்றோம் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு ஆண்டவரே தந்தையிடம் ஆண்டவரே நீர் எங்களுக்காக பரிந்து பேசி இயேசுவே எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நீர் திட்டமிட்டு வைத்திருப்பதை அப்பா நாங்கள் உம்மோடு ஆண்டவரே இணைந்து செயல்படுவதற்கு அப்பா எங்களுக்கு நல்ல ஒரு மனநிலையையும் ஆண்டவரே எங்களுக்கு வருகின்ற சோதனைகளை தாங்குவதற்கு மன சக்தியையும் எங்களுக்கு கொடுத்தருளும் ஆண்டவரே. அப்பா எத்தனையோ மக்கள் தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்கிறார்கள். ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களை ஏறெடுத்து பாரும் இயேசுவே. அவர்களுடைய தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. உமக்கு தெரியும் தகப்பனே, எந்த ஆண்டவரே இந்த மனிதனுக்கு இப்போது தேவை என்பது உமக்கு தெரியும் தகப்பனே. அப்பா நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே அப்பா எங்களுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றுகின்ற எங்கள் அன்பு ஆண்டவர் இயேசுவே, அதை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் தகப்பனே ஆண்டவர் ஏன் எங்களை சோதிக்கின்றார் என்று உம்மையே நாங்கள் கேள்வி கேட்ட தருணம் உண்டு ஆண்டவரே. அதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் இயேசுவே. அப்பா எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே மன தைரியத்தோடு நாங்கள் ஆண்டவரே எதிர்கொள்வதற்கு எங்களுக்கு சக்தியை தாரும் இயேசுவே. உம்மிடத்திலிருந்து ஆண்டவரே உமது தூய ஆவியின் கனிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்கு நிறைய ஆசீர்வாதத்தை தந்தருளும் இயேசுவே. அப்படியாக இயேசுவே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு குணப்படுத்தி தகப்பனே உம்முடைய நாமம் உம்முடைய மகிமை வெளிப்படுத்தும்படியாக செய்வீராக. அப்பா அன்று ஆண்டவரே நீர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் பெயர் சொல்லி அழைத்து அவர்களுடைய நோய்களை குணப்படுத்தினீரே. அப்படியாக இயேசுவே யாரெல்லாம் தகப்பனே உம் பாதம் அண்டி வருகின்றார்களோ அவர்களுடைய மனவேதனைகளை ஆண்டவரே நீரே போக்கி தகப்பனே என்னாலும் அவர்களுக்கு உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு ஏற்படுகின்ற அப்பா எல்லா வேதனைகளையும் ஆண்டவரே அவர்களின் முகத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே அவர்களை ஒதுக்கி வைத்தாலும் ஆண்டவரே என் தேவன் என்னோடு இருக்கின்றான் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய ஆண்டவரே இந்த வயதான காலத்தில் தகப்பனே அப்பா உம்மை நோக்கி ஏறெடுத்து பார்க்கின்றார்கள் இயேசுவே. உம்முடைய கண்களை அவர்கள் பக்கம் திருப்பி தகப்பனே அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களை பயன்படுத்தும், நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் ஆண்டவரே நீர் வைத்திருக்கின்ற ஆண்டவரே அந்த திட்டத்தை ஆண்டவரே உமோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு ஆண்டவரே நீரே எங்களுக்கு எல்லா மன காலங்களிலும் எங்களுக்கு அந்த மனநிலையை தந்தருளும் இயேசுவே. அப்படியாக எங்களை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் ஆண்டவரே எங்களையே ஒவ்வொருவரையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.